வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள்ளே செல்லலாம். வாருங்கள் காணொலிக்குள். நிறைய பேர் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த பிள்ளையான் தொடர்பாக இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற விசேட செயற்பாடுகள் இவை தொடர்பாகத்தான் இன்றைய செய்திக்குறிப்பிலே பார்க்க போகிறோம். அதாவது அண்மையிலே கைது செய்யப்பட்ட பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பல்வேறுபட்ட விசாரணைகளில் ஒரு திடுக்கிடும் தகவல் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அரசு சாட்சியாக மாறியிருக்கின்ற குசைன் என்று சொல்லப்படுகின்ற நபர் பல்வேறுபட்ட தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அவர் ஒரு காணொலியாக கூட அந்த விடயங்களை வெளியிட்டிருக்கிறார். எந்தெந்த கொலைகள் நடைபெற்றன, எப்படியான கொலைகள் நடைபெற்றன, யார் யாரை கொலை செய்தார்கள், விடுதலை புலிகள் காலத்தில் விடுதலை புலிகளிடம் இருந்து கருணா பிரிந்து வந்ததன் பிற்பாடு பிள்ளையானால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கொலைகள் தொடர்பான தகவல்கள் இவையெல்லாம் இப்பொழுது இந்த குசைனால் வெளியிடப்பட்டிருக்கின்றன. குசைன் அரசு தரப்பு சாட்சியாக இப்பொழுது மாறியிருக்கிறார். அதற்கு முன்னதாக அவர் ஒரு காணொலி ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொலியிலே அவர் பல்வேறுபட்ட தகவல்களை தெரிவித்திருக்கிறார். யார் யாரை கொலை செய்தார்கள், எப்போது கொலை செய்தார்கள், என்னென்ன மாதிரியாக கடத்தல்களை மேற்கொண்டார்கள், யாரிடம் கப்பம் மேற்கொண்டார்கள் என்பது தொடர்பான தகவல்களை எல்லாம் குசைன் அந்த காணொலியிலே தெரிவித்திருக்கிறார். அந்த காணொலியில் அவர் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் தான் அவர் இப்போது அரசு தரப்பு சாட்சியாக மாறியிருக்கிறார். அந்த காணொலியில் அவர் தெரிவிக்கின்ற வேளையில், உங்களுக்கு தகவல் தேவையாக இருந்தால் எந்த இடத்திலும் எப்பொழுதும் சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று அவர் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் தான் இப்பொழுது அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கடந்த ஒரு சில நாட்களாக, நான் நினைக்கிறேன் ஒரு நான்கு நாட்கள் வரும், நான்கு நாட்களாக பிள்ளையானின் பிரதேசம் எங்கும் வந்த மட்டக்களப்பு பகுதியில் பிள்ளையான் இருந்ததாக சொல்லப்படுகின்ற பிரதேசங்களுக்கு வருகை தந்த குற்ற புலனாய்வு பிரிவினர், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் விசேட போலீஸ் பிரிவினர் இவர்கள் இணைந்து பாரிய ஒரு தேடுதல் நடவடிக்கை ஒன்றினை மட்டக்களப்பு பகுதியிலே மேற்கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்றைய தினம் பிள்ளையானின் அலுவலகம் சுற்றி வளைக்கப்பட்டு அலுவலகத்தில் வேலை செய்தவர்களிடமெல்லாம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு பிள்ளையானின் அலுவலகம் அமைந்திருந்த இடத்தில் இருந்த நிலத்தில் போடப்பட்ட உள்பக்க நிலங்கள் எல்லாம் தோண்டி இப்பொழுது அங்கே விசேட சோதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏதோ ஒரு தகவல் புலனாய்வு பிரிவுக்கு வசமாக மாட்டியிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் குற்ற புலனாய்வு பிரிவினரும் புலனாய்வு பிரிவினரும் விசேட அதிரடிப்படையினரும் விசேட போலீஸ் பிரிவும் இணைந்து இந்த தேடுதலை இப்பொழுது பிள்ளையான் அலுவலகத்திலே மேற்கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையான் அலுவலகத்தின் நிலங்கள் யாவுமே தோண்டி எடுக்கப்படுவதாக அங்கிருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. எந்த விதமான ஊடகவியலாளர்களுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. ஊடகவியலாளர்களுக்கு தகவல் சொல்வதற்கு கூட போலீசார் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஏதோ ஒரு பெரிய ஒரு சக்தி இப்பொழுது அவர்களிடம் பிடிபட்டிருக்கிறது. எனவே அது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுத்தான் இன்றைய தினம் பெரிய தேடுதல் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் பிள்ளையானால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கொலைகள் தொடர்பான ஆதாரங்களும் இப்பொழுது சிக்கியிருக்கின்றன. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஜோசப் பர்ராசிங்கத்தை கொலை செய்தது பிள்ளையானோடு இருந்த சகா சாந்தன் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அதை அவர் பொது வழியிலே மக்களுக்கு தான் வைத்திருந்த அந்த பிஸ்டலையும் காட்டி, இதனால் தான் யோசப் பர்ராசிங்கத்தை நான் கொலை செய்தேன் என்று பொதுமக்களிடம் பொது வழியில் தெரிவித்து வந்த ஒரு நபர். அவர் திடீரென்று இறந்து போனார். இவரது இறப்புக்கு என்ன காரணம் என்று தேடி பார்த்த வேளையில் தான் பிள்ளையானிடம் இப்பொழுது அதுவும் சிக்கியிருக்கிறது. குசைன் அது தொடர்பான தகவலையும் தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே பிள்ளையான் சாட்சிகளை மறைக்கின்ற ஒரு செயற்பாடாக அல்லது தன் மீது பழி வந்துவிடும் என்கின்ற ஒரு செயற்பாடாக உண்மையிலேயே யோசப் பர்ராசிங்கத்தை கொலை செய்யும்படி தூண்டியது யார் என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. உண்மையிலேயே அப்பொழுது அரச புலனாய்வு பிரிவோடு மிகுந்த நெருக்கடிகளை பேணி வந்தவர் பிள்ளையான் என்று சொல்லப்படுகிறது. எனவே பிள்ளையானின் உத்தரவின் பேரில் தான் ரோ ஜோசப் பர்ராசிங்கம் இந்த நத்தார் பண்டிகையின் போது ஆலயத்துக்குள் வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டார். எனவே சாட்சிகளை மறைக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் சாந்தன் கொலை செய்யப்பட்டார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அது தவிர இரட்டை படுகொலை என்று சொல்லப்படுகின்ற ஆரையம்பதியிலே மேற்கொள்ளப்பட்ட இரட்டை படுகொலை, கணவன் சுட வந்த வேளையில் மனைவி கணவனை காப்பாற்ற சென்ற வேளையில் அங்கே மனைவியும் சுடப்பட்டிருந்தார். இவை தொடர்பான தகவல்கள். அது தவிர பிள்ளையானிடம் காசாளராக இருந்தவர்கள், பிள்ளையானின் அரசியல் செயற்பாட்டில் அவருக்கு பக்கபலமாக இருந்தவர்கள், பிள்ளையான் அலுவலகத்தில் வேலை செய்தவர்கள், பிள்ளையான் புலனாய்வு பிரிவிலே வேலை செய்தவர்கள், இவர்களிடமெல்லாம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அவர்களிடம் இருக்கின்ற சொத்துக்கள் தொடர்பான மதிப்புகள் இப்பொழுது பேணப்படுகின்றன. பிள்ளையானின் கணக்காளரின் சொத்து எவ்வளவு இருக்கிறது என்பது தொடர்பாகவும், எப்படி இவர்களுக்கு வருமானத்துக்கு மேலதிகமாக சொத்துக்கள் வந்தன என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அது தவிர மட்டக்களப்பில் வசித்து வருகின்ற ஒரு சில மக்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்கள், அந்த மக்கள் இப்பொழுது அரச புலனாய்வு பிரிவுக்கு பல்வேறுபட்ட தகவல்களை தெரிவித்து வருகிறார்கள். குற்றப்புலனாய்வு பிரிவிடம் சென்று முறையிடுகிறார்கள். எங்களிடம் கப்பம் பெறப்பட்டன, எங்களிடம் இவ்வளவு பணங்கள் பறிக்கப்பட்டன, எங்கள் பிள்ளையை கடத்தி வைத்து இவ்வளவு காசு எங்களிடம் வாங்கினார்கள் என்பது தொடர்பான தகவல் எல்லாம் இப்பொழுது புட்டு புட்டு வைக்கப்பட்டு இப்பொழுது எல்லா வகையான விசாரணைகளுக்கு தீர்வு காண்கின்ற வகையில் அரச புலனாய்வு பிரிவினர் எங்கோ ஒரு மூலையிலோ ஏதோ ஒரு பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பது மட்டும் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த தகவலின் அடிப்படையில் தான் இப்பொழுது பிள்ளையானின் அலுவலகம் தோண்டப்பட்டு கொண்டு இருக்கிறது. தோண்டுகின்ற வேளையில் என்ன மர்மம் வெளிவரப்போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதே வேளையில் பலர் கேட்டிருந்தீர்கள், பிள்ளையானுக்கு என்ன ஆச்சு, பிள்ளையான் தொடர்பான தகவல்கள் வரவில்லை என்று. இன்று வந்திருக்கின்ற தகவலின்படி பிள்ளையான் வெளியே வர முடியாத அளவிற்கு அவருக்கான குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஏன் சர்வசாதாரணமாக மட்டக்களப்பு திருகோணமலை பகுதியிலே வாழ்ந்த மக்களுக்கு தெரியும் இவர்கள் என்ன செய்தார்கள் என்று. பிள்ளையான், கருணா இருவரும் இணைந்து எந்த வகையான செயற்பாடுகளை மேற்கொண்டார்கள் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அந்த சின்ன திருகோணமலையில் இருந்த அந்த சின்ன பிள்ளையை கடத்தி கொலை செய்து கிணத்திலே போட்டது யார் என்பது உங்களுக்கு தெரியும். அதன் பிற்பாடு அதன் சூத்திரதாரிகளுக்கு என்ன நடைபெற்றது என்பதும் உங்களுக்கு தெரியும். அதே வேளையில் பிள்ளையான் தரப்பைச் சேர்ந்த பிரசாந்தன் என்பவர் தொடர்பான விசாரணைகளும் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட கடத்தல்கள் கொலையோடு சம்பந்தப்பட்டவர் என்று இவர் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தார். அந்த இரட்டை கொலையோடு இவருக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருந்த நிலையில் அவர் விடுவிக்கப்பட்டிருந்த வேளையில் இப்பொழுது மீண்டும் அவர் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் தொடர்பான விசாரணைகளும் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. விடுதலை புலிகள் தரப்பிலிருந்து இவர்கள் பிரிந்து வந்த வேளையில் பல்வேறுபட்ட கொலைகளை இவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது விடுதலை புலிகளோடு நெருங்கி இருந்ததாக சொல்லப்படுகின்ற புலனாய்வு பிரிவைச் சேர்ந்தவர்கள் பலரை கொலை செய்திருக்கிறார்கள். கொலை செய்து எங்கே தாட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான விஷயங்கள் இந்த குசைன் என்பவரால் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த போலீஸ் சக்தி என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். இப்பொழுது அவர் தொடர்பான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதை தவிர மக்கள் இப்பொழுது துணிந்து வந்து இவர்கள் தொடர்பான தகவலை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் இவர்கள் தொடர்பாக பேசுவதற்கே பயந்த திருகோணமலை, மட்டக்களப்பு மக்கள் இப்பொழுது துணிந்து வந்து தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வேண்டி நிற்கின்ற சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்ற காரணத்தால் இவர்கள் தொடர்பான பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் கிளறப்பட்டு வருகின்றன. அதே வேளையில் இவர் மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்தில் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த வியாழேந்திரன் தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வியாழேந்திரன் கணக்காளரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வியாழேந்திரனின் சொத்து மதிப்புகள் பார்க்கப்பட்டு வருகின்றன. எனவே ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற இந்த முக்கூட்டு ஒப்பந்தத்தை மேற்கொண்டார்களே கருணா, பிள்ளையான், வியாழேந்திரன், இவர்கள் மூவருமே இப்பொழுது கைது செய்யப்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கருணால் தரப்பால் அவரோடு நெருங்கியவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு விடயமாக என்னால் இவர்களை கைது செய்ய முடியாது என்பதாகவே அவர் தெரிவித்து வருகிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளையில் கருணாவும் அரசு தரப்பு சாட்சியாக மாறுகிறாரோ தெரியாது. ஏனென்று சொன்னால் இந்த பெரிய விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து வந்து அரசு தரப்போடு சேர்ந்து கொண்டவர் தன்னோடு இருந்த பிள்ளையானுக்கு எதிராக கருணா மாற மாட்டார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஏனென்று சொன்னால் மாறுவதும் காட்டிக் கொடுப்பதும் அவருக்கு இது ஒன்றும் புதியது அல்ல. எனவே இவர் அரசு தரப்பு சாட்சியாக மாறி ஒரு சில வேளைகளில் பிள்ளையான் செய்த மேலும் பல கொலைகளை இவர் காட்டிக் கொடுக்கலாம் என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நல்ல உறவுகளை, இவைதான் இன்றைய ஆய்வாக இருக்கிறது. மற்றும் ஒரு ஆய்வில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.